என்ன கவுசு சுட ஆரம்பிச்சிட்ட போல.
ம்
ம்
சாம்பலை தடவி
அதானே ஆடோட
அது ஆல்ரெடி அது சாம்பல் கலர்ல தான் இருந்துச்சு அந்த மண்டை.
படையெல்லாம் தெரியாமல் நல்லா பூசிட்ட சாணி முழுங்கின மாதிரி.
சுடுது.
ஏன் அப்படியே சுடுறதுக்கும் சாம்பல் தடவி சுடுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
அது அது நல்லா பொசு பொசுன்னு இருக்கும்.
சூடு சீக்கிரத்தில் ஏறி இதாயிருமோ?
அது எனக்கு தெரியலையே, அது பண்ணும் எங்கள் அம்மா பண்ணும்.
ம் சரி கவுசு.
அதனால நானும் பண்ணேன். இந்த அங்கெல்லாம் கடந்துச்சு பேப்பர் அட்டைப்பட்டியா, அதையும் எடுத்துட்டு வந்தேன்.
ம் ம் சரி சரி, சுடுங்க சுடுங்க, நல்லா சுடுங்க.
ம் தீ போக மாட்டேங்குது.
ஏய் சுட்டு போகிறாங்க கையில்.
சரி
ஓலை இருக்குல்ல, அதெல்லாம் செம ஓலையை இது பண்ணுறியா?
போல டக்குன்னு புசு புசுன்னு எரிஞ்சிடும்.
ம் வேற வேற வச்சு விடு.
நல்லா எரியுது. விறகு
விறகு வேற கம்மியாயிருச்சு.
ரொம்ப கம்மி. அப்புறம் அந்த அக்கா பற்றி அந்த அக்காட்ட நான் நைட்டு மெசேஜ் பண்ணேன், கமெண்ட் பண்ணேன், பேசினாங்க.
ஆ சரி சரி, என்ன சொன்னாங்க அக்கா? நானும் அதை பற்றி பேசலாம் தான் இருந்தேன் கௌசு.
ம்
நம்ம ஒரு வீடியோவில் வந்து அந்த அக்கா பற்றி பேசுவோம் அப்படின்னு.
நேற்று தானே பேசினோம்.
ஆமாம்.
அந்த அக்கா கவுசி நீ பேசு, நீங்கள் பேசலைன்னா நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அப்புறம் நான் கமெண்ட் பண்ணிட்டேன்.
சரி சரி, சூப்பரு. அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணாங்க?
அந்த அக்கா வந்து ரொம்ப சந்தோஷம் நீ பேசுனது அப்படி சொன்னாங்க.
சரி சரி, இல்லை அதை பற்றி நம்ம முன்னாடி பேசிட்டு இருந்தோம்.
நிஜமா உண்மையாலுமே பேசணும் தெரியுமா?
ம்
ஆஹ் சரி, அந்த மயில் மயில கம்மி மயில கம்மி.
மயில் அப்படியே வீட்டுக்கு வர்றாங்களா?
ம் இப்போ நம்ம இங்கிட்டு நிற்கிறதுனால வரமாட்டாங்க.
ஆ அன்னைக்கு அரிசி போட்டேன் அந்த கோசு, அது வந்து அது வாட்டுக்கு வந்து சாப்பிட்டு போச்சு.
என்னன்னா ம் காட்டலாம்ல மயில.
பாருங்க மக்களே. ஓ ஆ அழகே அழகுதான் மயில் என்னைக்குமே.
ம் அந்த அக்கா பத்தி பேசிட்டு இருக்கும்போது மயில் வந்துச்சு பத்தியா?
ஆமா பரவாயில்லையே, இந்த அக்காவுக்கு மயில் ஏதோ இது இருக்குமோ?
நம்ம நல்லா நினைக்கிறாங்க. நம்ம நம்ம வீடியோ எல்லாத்துலயுமே கமெண்ட் பண்ணிடுறாங்க, மோட்டிவேட் பண்றாங்க. நம்ம நினைச்சு பார்க்கவே இல்லை.
உண்மையிலே அந்த அந்த அக்காவோட கமெண்ட்ஸ் ஒரு எனர்ஜியில தான் நானும் வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா அதே உண்மை.
அதுவும் இல்லாமல் நமக்கு நம்ம நானூற்றம்பது சப்ஸ்கிரைப் வந்துட்டு நினச்சி கூட பார்க்கல.
இப்ப கிட்டத்தட்ட நினைச்சு பார்க்கவே இல்லை.
நான் ஏதோ ஒரு இதில் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். சரி பார்த்தா இந்த அளவுக்கு அதுவும் ஒரு ஒரு ஆர்வத்தை கொடுக்குது கைஸ்.
உம் கண்டிப்பா.
கண்டிப்பாக நான் மேலும் மேலும் நல்ல வீடியோக்களை போடணும். நம்ம
உம் வெளியில எங்கேயும் போக முடியாது பாப்பா இருக்கிறதுனால. அதனால எங்களால முடிஞ்சது.
வீட்டில இருந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு எப்பயும் நடைமுறையில் நடக்கிறது
உம்
நல்ல ஒரு க அது பார்க்கணும் கௌஸ். நம்ம அடுத்து நான் நெக்ஸ்ட் நல்ல ஒரு ஏதாச்சும் காமெடி கண்டென்ட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும்.
நீங்க லீவ் போட்டா பார்க்கலாம், பண்ணலாம்.
சோறு எப்படி சாப்பிடுவ அப்புறம் லீவ் போட்டா?
கையில.
கையிலையா சோறு எப்படி வரும்?
ம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே,
ம் ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் கிடை வேலை இருக்கையிலே போயிட்டா தான் நல்லது. வேலை இல்லாத டயத்தில் என்ன பண்ணுறது சொல்லு.
அந்த அக்காவை என்னைக்காவது இங்கே கூப்பிடுவோம்.
ம்
அவங்களுக்கு டைம் இருக்கும்போது வரட்டும். இப்போ இந்த வீடியோ சப்போஸ் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த அக்கா நம்ம வீட்டுக்கு வரணும், சரியா?
ம் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ம்
அக்கா இன்னும் நல்லா சுடணும் ஏ கோஸு. சுட்டு சுட்டு அந்த முடியை பூரா ரிமூவ் பண்ணணும்.
ஆமாம், முடி கிடக்கு வரணும்.
ம்
சுட்டு பண்ணி எப்போ பண்ணுறது? அப்போ எங்கள் அம்மா எப்படி கஷ்டப்பட்டுருக்கோம்.
சரி விடு, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு.
பண்ணுறியா?
ம் நான் வரேன்.
ம்
சுட்டு அப்புறம் மற்ற வேலையை நீ பாரு, நான் கூட சுட்டு உனக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துறேன். டயர்
உட்காந்துக்கலாம்ல? இப்போ செமையாக இருக்கு.
எப்போ ஆனால் அடிக்க கோசு.
பேப்பரை நிறைய போட்டுட்டீல்ல அட்டை பற்றியே.
இது எப்படி
சிலட்டி இந்த மண்டை பக்கம் தானே திருப்பி, அது கீழே பக்கம் தான் நான் நிறைய வாட்டி எடுத்துட்டேனே, கரைச்சிட்டேனே நல்லா.
இல்லை அது மூக்கு சுற்றிக்கிட்டு வருது ரிட்டனு.
ஆ லூஸ் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
வச்சு ஒரு குத்து குத்து. ஆ வச்சு இதுக்கா கொத்தி வச்சு சரண்டு பார்ப்போம். போயிடுச்சானு அடுப்புல வச்சு சரண்டு போயிச்சா?
ம் போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக போகுது.
பண்ணியிருக்கேன், என்னால் தெரிஞ்ச அளவுக்கு. இந்த
ம் ம் நீ வைக்கிறத பார்த்தா இன்னைக்கு உள்ள ஆயிரம் போல.
லேட்டாக தானே ஆகும்.
நீ சூப்பராக க்ளீன் பண்ணிட்ட கோசு. பரவாயில்லையே, பெரிய ஜீனியஸாக தான் இருக்க சமையலில்.
பரவாயில்ல, மதியம் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்.
அப்போ நான் பண்ணுறது எதுவும் நல்லா இருக்காது,
இல்லை எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் இதை எப்படி வைக்க போறேன்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். ஓரளவுக்கு க்ளீன் பண்ணுறத பார்த்தா எல்லாம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்குமா? சரி ஓகே.
வந்து குக்கரில் வேக வைக்க போகிறோம் உள்ளக்க.
ஆ
நாங்கள் அடுப்பில் சமைக்கும்போது நீங்கள் யோசிப்பிய சிலிண்டர்லேருந்து நாங்கள் வந்து சிலிண்டரை மிச்சம் பண்ணுறோம். மழை நேரத்தில் யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போதைக்கு வெளியில சமைக்கிறது எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும். எனக்கு வெளியில சமைக்கிறதே பிடிக்கும். எங்கள் வீட்லேயுமே விறகு அடுப்புல தான் நான் சமைப்பேன். ஒவ்வொரு நேரம் ஆமா வெளியில போட்டுருவேன்.
நல்லாவே அந்த விஷயத்துல தான் யோசனை உன்னை ரொம்ப பெரிய மேலே மரியாதை வருது. ஏன்னா கொஞ்சம் மிச்சப்படுத்துறேன்.